வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள்-167 திங்கட்கிழமை மார்ச் 31 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
காந்தி கிராமம் தவபூமியில் 20+14 பேர்கள் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் ஞானம் பெற்றனர். நல்லூர் வட்டத்தை நாள்தோறும் காலை 5:55 முதல் 7 மணி வரை இணைய வழியில் சந்தித்து வழிநடத்தி வரும் பொறுப்பாளர்களில் 20 நபர்கள் +1 +2 தேர்வு முடித்த மாணிக்க மாணவர்கள் 14 பேர்களுக்காக திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராமத்தில் அமைந்துள்ள ஊழியர் குடிலில் மார்ச் 29 சனிக்கிழமை ஒரு நாள் சந்திப்பு நடைபெற்றது. அன்று மகாத்மா காந்தி விடுதலைக்காக மக்களை திரட்டியது போல் இன்று நல்லூர் வட்டம் மக்களை ஒருங்கிணைத்து லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வருகிறது. இந்த உன்னத பணியில் பொறுப்பேற்று செயல்படுபவர்களில் முதல் அணியாக 20 நபர்கள் இதில் பங்கு கொண்டு தங்களை இப்பணிக்கு தகுதியானவர்களாக ஆக்கிக் கொள்ளும் வகையில் கலந்துரையாடல்கள், வழிகாட்டுதல்கள் இருந்தன. முக்கியமாக சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து மகாத்மா காந்தி, வினோபா பாவே போன்றவர்களுடன் பயணித்த ஜெகநாதன் அவர்களின் துணைவியார் மதிப்பிற்குரிய 99 வயது கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் உடனிருந்து கவனித்து அனுபவங்களை பகிர்ந்து அருளுரை வழங்கியது நல்லூர் வட்டத்திற்கும் இதில் பங்கு பெற்றவர்களுக்கும் பெரும் பாக்கியமாக அமைய பெற்றதாக அனைவரும் தமது பின்னூட்டத்தில் நெகிழ்ந்து கூறினர். இதில் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், வழிகாட்டிகளான பேராசிரியர் பழனித்துரை, திரு நவிலு சுப்பிரமணியம், திரு அன்பு ஆகியோர் வழி நடத்தினர். இதில் தியாகிகள் ஜெகநாதன் கிருஷ்ணம்மாள் தம்பதியரின் புதல்வி டாக்டர் சத்யா அவர்களும் கலந்து கொண்டு தனது தாய் தந்தையர் அவர்களுடனான சமூக வாழ்க்கை பற்றிய அரிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். இந்த தவபூமியில் இன்று இக்குழுவினர் பெற்ற ஞானம் நமக்கு கடவுள், வழிபாடு, இலக்கு, லட்சியம் எல்லாமே இந்த லட்சிய சமுதாயம்தான். இதற்காக ஒரு பொறுப்பினை ஏற்று அதை வாழ்நாள் முழுவதும் தன்னலமின்றி தொடர்ந்து சிறப்பாக செய்து வருவதே வாழ்க்கை என்று உணரப்பட்டதாக திருக்குறள் செல்வம் கூறினார். இது தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்தியாவையும் கடந்து உலகத்திற்கானது இந்த லட்சிய சமுதாயம் என்ற உன்னத இலக்கு.
இயற்கை விவசாயத்தை அறிய கரூர் மாவட்டத்தில் வானகம், தேனி மாவட்டத்தில் நாட்ராயன் பண்ணையை மாணிக்க மாணவர்கள் பார்வையிட்டனர். +2 தேர்வெழுதிய மாணிக்க மாணவர்கள் 12 பேர் அடுத்த நாளே தலைமை பயிற்சிக்கு தயாராகும் வகையில் மார்ச் 29 அன்று திண்டுக்கல் காந்தி கிராமத்திலும் 30ஆம் தேதி காலை கரூர் மாவட்டத்தில் நம்மாழ்வார் உருவாக்கிய வானகம் பண்ணைக்கு சென்றனர். அங்கு நம்மாழ்வார் ஐயாவுடன் பயணம் செய்த திரு ரமேஷ் தற்போது வானகத்தின் பொறுப்பாளர் மாணவர்களை வரவேற்று விளக்கினார். அதை முடித்துக்கொண்டு பிற்பகல் தேனி மாவட்டம் ரசக்க நாயக்கனூர் நாட்ராயன் அவர்களின் பண்ணைக்கு சென்று பார்வையிட்டனர்.
அடிப்படை இதுவே. இது வந்து ஜீவாமிர்தம். மற்ற விவசாயத்தில் எல்லா பக்கமும் ஆர்கானிக்கு அது இது ஏதோ சொல்லியிருப்பாங்க, வெர்மி கம்போஸ்ட்டு ஏதோ
வானத்துக்கு விஜயகாந்த்.
என்னென்னது நீ என்னென்னது சொல்லுங்கள். நீங்கள் வேறு ஆர்கானிக்கில் ஏதோ சொல்லுவீங்கல்ல, அது நிறைய மீன் அமிலம், மீனுக்கு போய் வாங்கணும், இதெல்லாம் இருக்குது.
என்னங்க? நாங்கள் அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், மீன் அமிர்தம், பஞ்சகாவியா, அப்புறம் வந்து தேமோர் கரைசல், கற்பூர கரைசல்.
பஞ்சகாவியம், தேமூர் ஒன்றும் இல்லை. இதுவே வந்து ஜீவாமிர்தம். இது ஒன்று போதும். இது வந்து பெஸ்ட் கிராப்பு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்மளுக்கு முதல் போட்ட கிராப்பு, ரொம்ப பெஸ்ட் கிராப்பு இந்த பனானா. நீங்கள் அங்கே பார்த்து கொஞ்சம் எலியட் பிளான்டிங் பெஸ்ட் கிராப்பு.
அதை முடித்துக்கொண்டு பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்கள் இல்லத்தில் சந்தித்து பாரம்பரிய விவசாயம் பற்றி மிகவும் ஆழமான கருத்துக்களை தொகுத்தனர்.
வந்து திருமூர்த்தி மலை. அப்போ வந்து அம்மாவுக்கு வந்து நான் சரியான புரிதல் கொடுக்காம நான் வந்து அந்த கேம்ப் அட்டன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரிம்மா ஒரு டூருக்கு போயிட்டு வரேன், போய் பசங்களோட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அம்மா வந்து சரி போயிட்டு வா, எதுவும் சொல்லலைங்கய்யா. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களே ஒரு வாரம் கழித்து கேட்க ஆரம்பித்தாங்க. சில விஷயத்தெல்லாம் நான் மாற்றிக்கிட்டேன். என்னென்னா அம்மாவுக்கு உதவி செய்கிறது. அப்புறம் வந்து ஏரியாவில் வந்து வெள்ளிக்கிழமை வந்து 2 பேர் பசங்களோட போய் அந்த அன்றைக்கி சொல்லியிருந்தேன் இல்லைங்க போன கேம்பில், குப்பை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த குப்பை தொட்டி எடுத்ததுக்கப்புறம் எல்லாம் அங்கேயே குப்பை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை க்ளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல கோலமாவெல்லாம் போட்டதை பார்த்துட்டு அம்மா வந்து என்னடா புதுசாலாம் பண்ணிகிட்டு இருக்க, பரவாயில்லையே, இப்போ எனக்கு ஹெல்ப் கூட பண்ண ஆரம்பிச்சிட்ட அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் அம்மா இல்லைம்மா, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி புரிதல் கொடுத்தேன். அம்மா இந்த மாதிரி கேம்ப்பு போயிட்டுருக்கேன், அதில் வந்து எல்லா இது அதோட பண்பு எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் அம்மா வந்து பரவாயில்லையே, நீ ஏதோ டூர் போகிறேன்னு தானே சொன்ன, பரவாயில்ல நல்லா கற்றுட்ருக்க அப்படின்னாங்க. இப்போ இந்த கேம்ப் வந்து நான் வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் போகிற மாதிரி இருந்துச்சுங்க. அந்த கேம்ப் வராமல் இருக்கிறதுக்கு, இப்போ டூர் வராமல் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அம்மா தான் சொன்னாங்க, அது கூட அப்புறம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல போய் கேம்ப் அட்டன் பண்ணிட்டு வா, அதுதான் முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க.
Excellent, excellent, excellent.
நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது கேம்ப் வரதுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லை, நார்மலாக வந்துட்டோம். பட் காலேஜ் போகும்போது நாங்கள் வெளியே போய் படிக்கிறதா இருந்து, இருந்தாலும் அந்த இதுவையும் சமாளித்து நம்மளோட நல்ல வட்டம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இதுக்கு நம்ம முக்கிய முடிஞ்ச வரைக்கும் வந்து அட்டன் பண்ணுற மாதிரியான கேம்புக்கு வந்து அட்டன் பண்ணுவோம். அந்த நம்ம காலேஜோட லைஃப்பையும் வந்து நல்லோர் வட்டத்தோடவே வந்து ட்ராவல் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு காலேஜில் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து நம்மளோட நல்லோர் வட்டத்தில் கற்றுக்கிட்ட பண்புகள், தலைமை பண்பு ஆகிய எல்லாத்தையுமே நம்ம வெளிப்படுத்தணும். நம்மளோட ஸ்பீச், பேச்சு திறன், இது எல்லாத்தையும் வெளிப்படுத்தணும். அவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்கணும், உங்களுக்கு இந்த அளவுக்கு எப்படி வந்ததுன்னா எல்லாமே எங்களுக்கு பின்னால் இருக்கிற எங்களோட நல்லோர் வட்டம் தான், மாணிக்க மாணவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு இது வந்து வெளிப்படுத்துவோம்.
இன்று திரு நாட்ராயன் அவர்கள் இல்லத்திலேயே இரவு தங்கல். நாளை மாணிக்க மாணவர்கள் காலை கோடங்கிபாளையம் நம்பிக்கை ஊராட்சியையும் பிற்பகல் மோபிரிபாளையம் பேரூராட்சியையும் பார்வையிட இருப்பதாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார்.
சென்னை அசோக் நகர் வட்டார நூலகத்தில் சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அறிவின் அருவி மார்ச் 29 அன்று சென்னை அசோக் நகர் வட்டார நூலகத்தில் மாணவர்கள், ஆசிரியர்கள், கோடம்பாக்கம் வசந்தம் நூலக வாசகர்கள் கலந்து கொண்டு அறிவை திறக்கும் நூலகம் என்ற தலைப்பில் பேசினர். இந்நிகழ்விற்கு வசந்தம் நூலகத்தின் தலைவர் திருமதி சுதா தலைமை வகித்தார். நூலகர் திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் முன்னிலை வகித்தார். ஆசிரியர் காஞ்சனா அனைவரையும் வரவேற்றார். மாணவி நுவேதா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். மாணவி கவிபாரதி மகிழ்ச்சி உரையாற்றினார் என்று அறிவின் அருவி மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இல்லம் தேடி உள்ளம் நாடி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா, இல்லத்தரசிகள் துறை பொறுப்பாளர் திருமதி திலகவதி அவர்களுடன் வீடற்றோர்களுக்கான இல்லம் நடத்தி வரும் திரு ரவிச்சந்திரன் அவர்களை சந்தித்து அன்பு இல்லங்கள் துறை பற்றி விரிவாக பேசினார்கள். அடுத்ததாக 10 ஆண்டுகளுக்கும் மேலாக இணைய வழியில் இளைஞர்களுக்கு போட்டித் தேர்வுக்கான பயிற்சி அளிப்பதோடு அரசு வேலை வாய்ப்புகள் பற்றிய தகவல்களையும் அளித்து வரும் பழனியில் ரெவின்யூ இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வரும் திரு சண்முகம் அவர்களை சந்தித்து பாராட்டு தெரிவித்தனர். நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகளை அறிந்து தானும் இணைந்து செயல்படுவதாகவும் தன்னை போன்றவர்களை அறிமுகம் செய்து வைப்பதாகவும் திரு சண்முகம் தெரிவித்துள்ளார். இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் நீலகிரி மாவட்டம் இத்தலார் கிராமத்தில் திருமதி சுமதி ராஜன் குடும்பத்தினரை கீதா குணாலன் மற்றும் தீபா அவர்களும் சந்தித்து செம்மை இல்லத்தின் 10 அம்சங்கள் பற்றியும் லட்சிய சமுதாயத்தை உருவாக்க நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றியும் விரிவாக பேசப்பட்டதாக திருமதி கீதா குணாலன் தெரிவித்தார்.
வெள்ளூர் கிராம சபையில் விழிப்புற்ற இளைஞர்கள் முதன் முறையாக கலந்து கொண்டு தீர்மானம் நிறைவேற்றினர். திருவண்ணாமலை மாவட்டம் வெள்ளூர் கிராமத்தில் புதிதாக கிராம சபை பற்றி விழிப்புணர்வு பெற்ற இளைஞர்கள் மார்ச் 29 அன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு சென்று கலந்து கொண்டனர். அவர்கள் கிராம சபைக்கு முன் தயாரிப்புடன் சென்றிருந்ததால் கீழ்க்கண்ட 5 தீர்மானங்களை நிறைவேற்றினர். முதலாவதாக, நீர்நிலைகளை வளப்படுத்த வரத்து கால்வாய்களை அளவீடு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். 2. வெள்ளலூர் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டு மைதானம் தயார் செய்ய வேண்டும். 3. பள்ளிக்கு உடற்பயிற்சி ஆசிரியர் நியமிக்க வேண்டும். 4. கால்நடை மருத்துவமனை கொண்டு வர வேண்டும். 5. பொது நூலகம் அமைக்க வேண்டும் என்ற 5 தீர்மானங்களை இளைஞர்கள் கொண்டு வந்து கிராம சபைக்கு உயிர் கொடுத்தது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாக இராணுவ வீரர் திரு பிரபு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இது அவர்களுக்கு சமூக சேவை அல்ல, சமூக பொறுப்பு. குயின் மேரிஸ் கல்லூரியில் படிக்கும் பார்வையற்ற மாணவிகளுக்கு தேர்வு எழுத நபர்கள் தேவைப்பட்டது. வடசென்னை சத்யவாணி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் டியூஷன் சென்டரில் உள்ள பி மதுமிதா, பூர்விகா, ஜி மதுமிதா ஆகிய மாணிக்க மாணவர்கள் பார்வையற்ற அந்த கல்லூரி மாணவிகளுக்காக நேரில் சென்று கண்ணாக இருந்து தேர்வு எழுதியுள்ளார்கள் என்று சத்யவாணி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் ரகு தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.